Akilam News உறவுகளுக்கு வணக்கம். அகிலம் நியூஸின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை ஜனாதிபதி தேர்தல் 2024 தபால் மூல வாக்களிப்பு ஆரம்பம். உயர்தர பரீட்சை மீள்திருத்த பெறுபேறுகள் வெளியானது. நாட்டிலுள்ள சிறுவர்களில் மூன்றில் ஒருவர் போசாக்கின்மையால் பாதிப்பு. சில அத்தியாவசிய பொருட்களுக்கு உச்ச கட்டுப்பாட்டு விலை. ரணிலுடன் கைகோர்த்து அரசியல் செய்ய சஜித்துக்கு அழைப்பு. கோர விபத்தில் காயமடைந்த இரு மாணவிகளில் ஒருவர் பலி. வருட இறுதியில் டெங்கு நோய் பரவல் தீவிரமடையும் சாத்தியம். முறைப்பாடு செய்ய சென்ற சிறுமியுடன் காதல், போலீஸ் சார்ஜென்டுக்கு 45 வருட சிறை தண்டனை. தொடர்வன விரிவான செய்திகள். எதிர்வரும் 21ஆம் திகதி நடைபெறவுள்ள இலங்கையின் 9வது ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு இன்று நாடளாவிய ரீதியில் ஆரம்பமான நிலையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மிகவும் அமைதியான முறையில் ஆரம்பமானது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் 13,116 பேர் தபால் மூல வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரி ஜே ஜே முரளிதரன் தெரிவித்தார். இதன்படி மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் நிலையம் உட்பட மாவட்டத்தின் இடங்களில் போலீசார் மற்றும் மாவட்ட செயலக உத்தியோகத்தர்கள், தேர்தல் திணைக்கள உத்தியோகத்தர்கள் வாக்களித்து வருகின்றனர். நாளையும் தபால் மூல வாக்களிப்பு இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2023ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை மீள்திருத்த பெறுபேறுகள் செவ்வாய்க்கிழமை இரவு வெளியிடப்பட்டதாக இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. அதன்படி மாணவர்கள் பரீட்சை திணைக்களத்தின் www.donets.lk அல்லது www.results.exams.gov.lk என்ற இணையதளங்களினூடாக பெறுபேறுகளை அறிந்து கொள்ள முடியும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பரீட்சை சுட்டெண் அல்லது தேசிய அடையாள அட்டை எண்ணை பயன்படுத்தி பரீட்சார்த்திகள் தாங்கள் பெறுபேறுகளை பார்க்கலாம் என்றும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் தேவைப்படும் பட்சத்தில் 1911 என்ற அவசர தொலைபேசி இலக்கத்தினூடாக தங்களை தொடர்பு கொள்ளுமாறு திணைக்களம் விண்ணப்பதாரரை கேட்டுக்கொண்டது. இலங்கையின் சிறுவர்களில் மூன்றில் ஒருவர் போசாக்கின்மையால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என அறிக்கையொன்று தெரிவித்துள்ளது. நாடாளுமன்றத்தில் இன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் இடம்பெற்றுள்ளது. இலங்கையில் போசாக்கின்மை குறித்து ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்டுள்ள குழு தனது அறிக்கையை நாடாளுமன்றத்தில் இன்று சமர்ப்பித்துள்ளது. குழுவின் உறுப்பினரான நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன இந்த அறிக்கையை சமர்ப்பித்துள்ளார். இலங்கையில் சில அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் உச்ச கட்டுப்பாட்டு விலைகளை நுகர்வோர் விவகார அதிகார சபை வெளியிட்டுள்ளது. அதன்படி ஒரு கிலோகிராம் கோதுமை மாவின் விலை 162 முதல் 184 ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் வெள்ளை சீனி 235 முதல் 264 ரூபாய் வரையிலும், ஒரு கிலோகிராம் பருப்பு 270 முதல் 303 ரூபாய் வரையிலும் விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
அத்துடன் இறக்குமதி செய்யப்பட்ட உருளைக்கிழங்கு ஒரு கிலோகிராம் 180 முதல் 232 ரூபாய் வரையிலும், 400 கிராம் பால்மாவின் விலை 910 முதல் 1050 ரூபாய் வரையிலும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை மேலும் தெரிவித்துள்ளது. எதிர்க்கட்சித் தலைவரை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து செயற்படுமாறு ராஜாங்க அமைச்சர் அருந்திக பெர்னாண்டோ அழைப்பு விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று சுயாதீனமாக செயற்படவுள்ளதாக தெரிவித்த அவர் மேற்கண்ட விடயத்தை கூறியுள்ளார். இன்று அரச உத்தியோகத்தர்கள் தபால் மூலம் வாக்களிக்கப் போகிறார்கள். 14 லட்சம் அரச உத்தியோகத்தர்கள் இருக்கிறார்கள். அரச அதிகாரிகளின் மூளைகள் முற்றாக கழுவப்பட்டுள்ளன. அரச ஊழியர்களிடம் பொய் வாக்குறுதிகளை நிரப்பியுள்ளனர். இந்த நாட்டில் 1971 மற்றும் 1971 மற்றும் 1989 ஆண்டுகளில் குறிப்பாக 89இல் இடம்பெற்ற 2 கலவரங்களால் 60,000 இளைஞர்கள் கொல்லப்பட்டனர். வடக்கிலும் அவ்வாறானதொரு நிலைமைதான் இப்போதும் இலக்கு இளைஞர்கள் என்றும் தெரிவித்துள்ளார். சமூக வலைத்தளங்கள் மூலம் இளைஞர்களின் மனதை அழிக்கும் நிலைக்கு கொண்டு செல்கின்றனர். இன்றிலிருந்து இதை மாற்றியமைக்க முடியுமா என பார்ப்போம். மாற்ற முடியாவிட்டால் தோற்கப் போவது ஜனநாயகம்தான் என்றார். மொனராகலையில் விபத்தொன்றில் படுகாயமடைந்த பாடசாலை மாணவி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். கடந்த 27ஆம் திகதி பிபில மொனராகல வீதியில் இடம்பெற்ற கோர விபத்தில் காயமடைந்த இரு மாணவிகளில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த இரண்டு மாணவர்களும் பயிற்சி வகுப்பிற்கு சென்று மாலை 5 மணியளவில் பிபில மொனராகலை வீதியில் உள்ள கடைக்கு முன்பாக வீதி ஓரத்தில் நின்ற வேளையில் விபத்து இடம்பெற்றுள்ளது. அந்த பகுதியால் பயணித்த கார் சாரதியினால் வேகத்தை கட்டுப்படுத்த முடியாமல் இரு மாணவர்களின் மீது கார் மோதியுள்ளது. படுகாயமடைந்த இரு மாணவர்களும் பிபில ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் கவலைக்கிடமான நிலையில் இருந்த துலாசி கெசாலா என்ற 15 வயது மாணவி உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். தற்போதைய நிலவரத்துக்கமைய எதிர்வரும் டிசம்பர் மாதத்திற்குள் நாட்டில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் எச்சரித்துள்ளது. இது தொடர்பில் விளக்கம் அளித்துள்ள அந்த சங்கத்தின் தலைவர் உப்புல் ரோஹன, தற்போதைய மழையுடனான காலநிலையை அடுத்து டெங்கு நுளம்பு பெருகும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் டெங்கு நோய் அதிகளவில் பதிவாகும் பகுதிகளில் தற்போது நுளம்புகளின் பெருக்கம் அதிகரித்துள்ளது. எனவே இந்த நிலைமை தொடருமாயின் வருட இறுதியில் நாட்டில் டெங்கு நோய் பரவல் தீவிரமடையக்கூடும். எனவே அதனை தவிர்த்துக் கொள்வதற்கு டெங்கு ஒழிப்பு நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் எனவும் பொது சுகாதார பரிசோதகர்களின் சங்கத்தின் தலைவர் உப்புல் ரோஹன கோரியுள்ளார். தாயுடன் போலீசில் முறைப்பாடு செய்ய வந்த 16 வயதுக்குட்பட்ட சிறுமியுடன் காதல் உறவில் ஈடுபட்டு துஷ்பிரயோகம் செய்த போலீஸ் சார்ஜென்ட் ஒருவருக்கு 45 வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது.
மைனர் பெண்ணை பல சந்தர்ப்பங்களில் துஷ்பிரயோகம் செய்த போலீஸ் சார்ஜென்ட்டுக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் 45 வருட சிறை தண்டனை விதித்துள்ளது. இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய பட்டிபெண்டிகே 15 வருட சிறை தண்டனைக்கு உத்தரவிட்டார். குற்றஞ்சாட்டப்பட்ட போலீஸ் சார்ஜென்ட் கூட்டில் அழுது புலம்பியவாறு இடைநிறுத்தப்பட்ட தண்டனையை கோரினார். எனினும் உயர்நீதிமன்ற நீதிபதி கோரிக்கையை நிராகரித்தார். மேலும் இந்த அதிகாரி தனது சேவையை பெற வந்த ஒருவருக்கு எதிராக கடுமையான குற்றத்தை செய்துள்ளார் எனவும் நீதிபதி சுட்டிக்காட்டினார். அக்டோபர் மாதம் முதல் நவீன கடவுச்சீட்டை குறைந்த கட்டணத்தில் பெற்றுக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும் என அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான பந்துல குணவர்தன தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் செய்தியாளர் மாநாட்டில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நீண்டகாலமாக கடவுச்சீட்டு வழங்கும் நிறுவனத்தை தவிர வேறு நிறுவனத்திடமிருந்து டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட கடவுச்சீட்டு பெறுவதில் காலதாமதம் ஏற்பட்டுள்ளது. அதற்காக அரசாங்கம் வருத்தம் தெரிவிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். புதிய தொழில்நுட்ப டிஜிட்டல் முறைகள் இல்லாமல் சிங்கப்பூர் போன்ற நாட்டுக்குள் நுழையவும் முடியாது. ஏனைய நாடுகளின் விதிமுறைகளின்படி டிஜிட்டல் அடையாள அட்டை தயாரிக்கப்படுகிறது. அந்த நாடுகளின் கடவுச்சீட்டுகளை அக்டோபர் மாதம் வரை அச்சிட முடியாது. மேம்பட்ட தொழில்நுட்ப முறைகளின் அடிப்படையில் கடவுச்சீட்டுகள் தயாரிக்கப்படுகிறது எனவும் தெரிவித்துள்ளார். இத்துடன் அகிலம் நியூஸின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் என்று இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.